This video sponsored by Buymote E-Shopping. Buymote E-Shopping application நம்ம Play Storeல அவைலபிளாக இருக்குது. Amazon, Flipkart போல் எல்லா ப்ராடக்ட்டும் நம்ம BuyMote இ ஷாப்பிங்கில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். பெஸ்ட் ப்ரைஸ், பெஸ்ட் குவாலிட்டியில் நீங்கள் ஒரு ப்ராடக்டை வாங்கணுன்னா கண்டிப்பாக BuyMote is the best place. BuyMote e ஷாப்பிங்க்கான more details என்னோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்டு கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்மள பல பேர் அறிந்தும் அறியாமையும் நம்மள நிறையா பேர் வந்து பாவங்களை செய்துக்கிட்டே இருக்கோம். மறுமையை மறந்து இவ்வுலக வாழ்க்கையில் மூழ்கி பாவத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஸோ நம்ம செய்யக்கூடிய பாவங்கள்லேயே மிகப்பெரிய பாவங்கள் என்னென்ன, ஏழு பெரிய பாவங்கள் என்னென்னு தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் நல்லறம் தோழர்களிடம் அழிவை தரும் ஏழு பாவங்களை தவிர்த்து கொள்ளுமாறு எச்சரித்தார்கள். அவை யாவை என நபி தோழர்கள் கேட்டபோது பின்வருமாறு: அல்லாஹுக்கு இணை வைத்தல். நிச்சயமாக அல்லாஹு தனக்கு இணை வைக்கப்படுவதை மன்னிக்க மாட்டான். அதை தவிர உள்ள பாவத்தை தான் நாடியவருக்கு மன்னிப்பான். மனிதன் செய்யும் எந்த பாவத்தையும் அல்லாஹு நாடினால் மன்னித்து விடுவான். ஆனால் இணை வைப்பவனை அல்லாஹு ஒரு நாளும் மன்னிக்க மாட்டான். அவன் மிகப்பெரிய அநீதி இழைத்தவனாக கருதப்படுவான். இரண்டாவது, சூனியம் செய்தல். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பேரழிவை உண்டாக்கும் பெரும் பாவங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். இறைவனுக்கும் இணை வைப்பது, சூனியம் செய்வது அவற்றில் அடங்கும். சூனியத்தால் எதையும் செய்து காட்டிவிட முடியும் என்று கூறும் இந்த சூனியக்காரர்கள் தங்களுக்கு தேவையானது சூனியத்தால் செய்ய முடியவில்லை ஏன்? அவர் சூனியத்தால் மற்றவர்களை துன்புறுத்தும் வகையில் மட்டுமே சூனியம் செய்கின்றனர். அல்லாஹுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். நாளை மறுமையில் கடுமையான தண்டனை உங்களுக்காக காத்து கொண்டு உள்ளது. மூன்றாவது, இறைவன் தடுத்த ஒரு உயிரை அநியாயமாக கொலை செய்தல். அல்லாஹு ஹராமாக்கி தடுத்து இருக்கும் உயிர்களை காரணமின்றி கொல்வது ஏழு பாவங்களில் ஒன்று என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். உயிர் என்று இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது மனித உயிர்களை குறிக்கிறது. அல்லாஹு கண்ணியத்திற்குரியதாக ஆக்கியுள்ள எந்த உயிரையும் நியாயமின்றி கொலை செய்யாதீர்கள். அல் குர்ஆன். நான்காவது, அனாதைகளின் சொத்துக்களை விழுங்குதல். நிச்சயமாக எவர் அனாதைகளின் சொத்துக்களை அநியாயமாக உண்கின்றார்களோ அவர்கள் தமது வயிறுகளின் நெருப்பையே உண்கின்றார்கள். அவர்கள் சுட்டெரிக்கும் நரகத்தில் நுழைவார்கள். அனாதைகளின் சொத்து என்பது ஒரு தந்தை மரணித்து அவருக்கு பல பிள்ளைகள் இருந்தும் மூத்தவன் இளையவனுடைய சொத்தை எடுத்தலும் அனாதையின் சொத்துக்களை விழுங்குவதற்கு சமம். ஐந்தாவது, வட்டி பொருட்களை உண்ணுதல். வட்டி அல்லாஹ்விடமிருந்து கட்டளை வந்த பிறகும் வட்டியை நோக்கி யார் செல்கின்றார்களோ அவர்கள் நரகவாசிகள். அதில் அவர்கள் நிரந்தரமாக தங்கி இருப்பார்கள். அல்லாஹ் வட்டியை எவ்வித அபிவிருத்தி இல்லாது அழித்து விடுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வண்டி வட்டி வாங்குபவரையும் வட்டி கொடுப்பவரையும் அதற்கு கணக்கு எழுதுபவரையும் அதன் இரு சாட்சிகளையும் சபித்தார்கள். மேலும் இவர்கள் அனைவரும் பாவத்தில் சமமானவர்கள் ஆவார் என்று கூறினார்கள். ஆறாவது, போரின் போது முதுகு காட்டி ஓடுவது. ஏழாவது, விசுவாசியான கற்புள்ள பெண்கள் மீது அவதூறு கூறுவது. ஒழுக்கமுள்ள பெண்கள் மீது அவதூறு கூறுபவர். பெண்களின் கற்புக்கும் ஒழுக்கத்திற்கும் எதிராக வதந்திகளை மட்டும் மக்கள் சர்வ சாதாரணமாக நம்பி விடுகின்றார்கள். பெண்களுடைய ஆண்களை தொடர்புபடுத்தி கூறும் செய்திகளை ஆர்வமுடன் கேட்டு அதை செவிமடுக்கின்றனர். அதை நம்பவும் செய்கின்றார்கள். இருந்தாலும் இருக்கும் என்று கூறி அதை அமோகப்படுத்துகின்றனர். இதனால் ஒரு பெண்ணின் வாழ்வும் எதிர்காலமும் சூனியமாகி விடுகின்றதைப் பற்றி அவர்களுக்கு கவலையே இல்லை. தங்களின் மகளைப் பற்றியோ சகோதரியைப் பற்றியோ இப்படி பேசினால் அவர்கள் அதை ரசிப்பார்களா? இஸ்லாம் மட்டும் பெண்களின் கற்பொழுக்கம் பற்றி அவதூறு பேசுவதை கடுமையான குற்றமாக கருதுகின்றது. நாளை மறுமையில் அவர்களுக்கு கடுமையான தண்டனை உண்டு என்பதை அல்லாஹு நம் குர்ஆனில் தெளிவுபடுத்தியுள்ளான். எனவே இத்தகைய பெரும் பாவங்களை விட்டு அல்லாஹு நம்மளையும் நம் குடும்பத்தாரையும் பாதுகாப்பானாக. ஆமீன்.